Tamil Nunnukam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கிக்கான அப்டேட்ஸ் என்னென்ன இருக்குது, என்னென்ன மேஜரான அப்டேட்ஸ் இந்தியாவை பற்றியும் ஜியோ பொலிட்டிக்கலை பற்றியும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப் வந்து டேரிஃப் அறிவிச்சிருக்காரு. எங்கெங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற எல்லா கண்ட்ரீஸ்க்குமே அறிவிச்சிருக்காரு. அவர் வந்து டேரிஃப் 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 டேரிஃப்னு சொல்லிட்டு போட்டு மக் எல்லா கண்ட்ரிஸும் போட்டு செம்ம காண்டாக்கின்னு கிடக்குறாப்புல. இப்போ வந்து அடுத்து வியட்நாம், அப்புறம் பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா சொல்லிட்டு எல்லா கண்ட்ரிக்கும் வந்து டேரிஃப் அறிவிச்சிருக்காரு. டேரிஃப் வந்து இப்போ போய்கிட்டு தான் இருக்குது எல்லா கண்ட்ரிஸ்க்கும். ஸோ எல்லா கண்ட்ரிஸுமே அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ளஸ் பெனால்ட்டின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. எல்லாரையும் பரபரப்பாக ஆக்குற ஒரு செய்தி என்னென்னா, காலையிலேருந்து கிட்டத்தட்ட நேற்று நைட்லேருந்தே வந்து எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் என்னென்னா, ட்ரம்ப் வந்து ரெண்டு நியூக்ளியரோடைய சப்மரீன்ஸை வந்து ரஷ்யா பக்கத்தில் நிறுத்தியிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அது வந்து என்ன ஏது எதுக்கு அந்த மாதிரி பண்ணுறாப்புல, என்ன ஆச்சு, எதுக்கு நியூக்ளியர் சப்மரீன்ஸ் அதுவும் வந்து ரஷ்யா பக்கத்துலேயே எதுக்கு என்னென்னு நம்ம பார்க்கும்போது, அவர் வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது இதுக்கு முன்னால் ஒரு அதிபர் இருந்தார். அவர் வந்து மேட்வி தேவ்னு சொல்லிட்டு அவருடைய இதுக்கு வந்து நான் பதிலடி கொடுக்குறேன், அவருக்கு வந்து நான் ரியாக்ட் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு தோணியில் தான் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காரு அவர். ஸோ நியூக்ளியர் சப்மரீன்ஸை வந்து ரஷ்யா பக்கத்தில் நிறுத்தினது வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்குமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதிரி பயத்தை கொடுத்துருக்கு. ஏன் இப்படி பண்ணுறாரு ட்ரம்ப், இது வந்து எங்கே போய் முடியும், நியூக்ளியரா நியூக்ளியர் வெப்பன்ஸ்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா இது வந்து மிகவும் ரொம்ப இது பெரிய இதாகுது. ஆல்ரெடி அவர் வந்து உக்ரைன் வாரை வந்து நிறுத்தணும்னு ரஷ்யான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஆல்ரெடி வந்து நிறையா முறை வந்து ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க ரஷ்யா கிட்ட, நீங்கள் வந்து இந்த போரை நிறுத்தி தான் ஆகணும் நிறுத்தி தான் ஆகணும்னு சொல்லிட்டு. இவர் வந்து உக்ரைனுடைய பிரத அதிபர் வந்து ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு ஒயிட் ஹவுஸில் வந்து அவமானப்படுத்தியெல்லாம் அனுப்புவார். பட் அதெல்லாம் வந்து வேற கதை. ஆனால் இவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, நீங்கள் தான் நிறுத்தலை நீங்கள் தான் நிறுத்தலை அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். அதுக்கப்புறமா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து மக்கள் தான் அப்படின்னுவார். ட்ரம்ப் வந்து என்ன பேசுகிறாரு, ஏது பேசுகிறாரு, என்னென்ன செய்கிறான்னு எதை யா எதுவுமே யாருக்குமே தெரில. அடுத்து வந்து பார்த்தா யூஎஸ் வர்சஸ் ஈரான். அதான் வந்து ஈரான் மேலே வந்து நீங்கள் வந்து இப்படி பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து தயாரிக்கிறீங்க, நீங்கள் வந்து நியூக்ளியர் ட்ரீட்டியில் சைன் பண்ணல அப்படி இப்படின்னு சொல்லிங்கிறாரு. இவருடைய பழைய ட்வீட் வந்து இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குது. என்னென்ன பண்ணுறது, மற்ற பிரசிடென்சியும் மற்ற முன்னாள் பிரசிடென்சியும் மற்ற அதிபர்களையும் வந்து இவர் குறை சொல்லியிருந்தார். இவர் வந்தார்னா போரே இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பட் ஈரானுடைய வார் ஸ்டார்ட் ஆனது இவர் வந்த பின்னாடி தான். அதே மாதிரி ஈரான்கிட்ட இவங்க நிறையா விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. ஈரானை வந்து தொடர்ந்து இவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் அப்படி இப்படின்னு பண்ணதாக இருக்கட்டும். இந்த மாதிரி வந்து ட்ரம்ப் வந்து என்ன பேசுகிற ஏது பேசுகிறான்னு அவருக்கு உண்மையாகவே தெரியுது இல்லைங்க. அவரே மொத்தமாக ஏதோ ஏதோ பண்ணி கிடக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து ஈரான் மேலே வந்து அந்த பி டு பி பாம்பர்ஸ் வச்சு அவங்களுடைய நியூக்ளியர் பேஸை வந்து அழிச்சதாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து கிட்டத்தட்ட யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார், ரெண்டு வாரம் டைம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுக்கு டைம் கொடுக்குறதா சொன்னார். பட் கடைசியில் பார்த்தா அது அடுத்த ரெண்டே நாளில் வந்து போயிட்டு அவங்களுடைய ஈரானுடைய நியூக்ளியர் பேஸ் அடித்தார். ஸோ ட்ரம்ப் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு. இப்போது ரஷ்யா கூட வந்து அங்கே பக்கத்தில் வந்து ரெண்டு நியூக்ளியர் சப்மரீன்ஸை நிறுத்தியிருக்கேன்னு சொல்கிறாரு. இது அந்தளவுக்கு போகும்னு தெரியல, பார்ப்போம் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தா இந்தியா வந்து யூ ரஷ்யா கிட்டேருந்து ஆயில்ஸை வந்து இறக்குமதி வாங்குறது இறக்குமதி பண்ணுறதை வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸு. அது வந்து உண்மையாகவே நிறுத்திட்டாங்களா, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்த்தா யூஎஸ் உடைய டேரிஃப்காக நம்ம வந்து நிறுத்திட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு, பார்த்தேன் நானும். பட் ஆனால் அது வந்து மேஜராக பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ்னு எதுவும் வரல. பட் ஆனால் வந்து சும்மா இந்த ஒரு சில சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் அதிலெல்லாம் வந்துட்டு இருக்குது. இது மாதிரி வந்து சரண் அடைஞ்சிட்டார் வந்து மோடி, ட்ரம்ப் வந்து டேரிஃப் விஷயமா வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில நியூஸஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. பட் இதை பற்றி டீட்டெயிலான அப்டேட் என்னன்றது நம்மளுக்கு தெரியல. அதை பற்றின அப்டேட் கிடைச்சோடனே நானும் அதை பற்றி அப்டேட் பண்ணுறேன். பட் ஆனால் நாம் வந்து யூஎஸ்க்கெல்லாம் வந்து அவங்களுக்கு அவங்களோட டேரிஃப் இஷ்யூ வச்சு நம்மளாம் பயப்படக்கூடாதுன்னு தான் என்னுடைய பாயிண்ட்டு. எஸ், கண்டிப்பாக நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ் நம்மளுக்கு முக்கியம்தான். பட் ஆனால் ட்ரம்ப் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வளைஞ்சு கொடுத்து போயிட்டு இருந்தாங்கன்னா அது வந்து நம்மளை வந்து கொஞ்சம் மட்டம் தட்டின மாதிரி ஆயிருமோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபியர். பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்க இந்திய கவர்மெண்ட்னு சொல்லிட்டு. பட் ரஷ்யா வந்து நம்மளுடைய லாங் டேர்ம் ஃப்ரெண்டு, மிலிட்ரி வைஸ்லேயும் சரி, இல்லை வந்து நம்மளுக்கு டெக்னாலஜி வைஸ்லேயும் சரி, எல்லா விதத்துலையுமே வந்து ரஷ்யா வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர். ஆனால் நேற்று வந்து வெளியுறவுத்துறை ஸ்போக் பர்சன் பேசும்போதும் ரஷ்யா கூட எங்களுடைய பொசிஷன் வந்து ஸ்டேபிளாக தான் இருக்குது, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் தொடர்ந்து தான் இருக்குன்ற மாதிரி தான் அவர் பேசியிருந்தார். ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். அதுவும் இல்லாத ரஷ்யா கிட்ட தான் நம்ம வந்து சூ ஃபிஃப்டி செவன் வாங்க போகிறதா ஒரு ரிப்போர்ட்ஸும் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றின அப்டேட்ஸும் வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். ஓகே, நேற்று நம்ம வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம், யூஎஸ் பிரசிடென்ட் வந்து இது மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாம்ளே இல்லைனாலும் அவங்களே வந்து உருவாக்க வச்சிருவாங்களா இருக்குது ரிக்குன்ற அமைப்பை. அதாவது ரஷ்யா, இந்தியா, சைனா மூணு பேரும் சேர்ந்து உருவாக்குற அமைப்பு தான் ரிக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பிரிக்ஸுக்கே அவங்க வந்து இப்போ அழுந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரிக்குன்னு சொல்லிட்டு ஒன்று வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட அது வந்து அதுக்கான முழு முதற் காரணமும் பார்த்திங்கன்னா ட்ரம்ப் மட்டும்தான். ஏன்னா அவர் தான் வந்து நம்மள எல்லாருக்கும் அந்த பொசிஷனுக்கு இப்போ நோத்திட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம ரஷ்யா கூட டீல் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து நம்ம மேலே வந்து அந்த பெனால்ட்டி அமௌண்ட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ சைனாவும் வந்து நேற்று கிறிஸ்டல் கிளியராக சொல்லியாச்சு, நான் வந்து அங்கே ரஷ்யா கிட்டேருந்து தான் ஆயில் வாங்கிட்டு இருப்போம், அதை வந்து அதை வந்து நிறுத்த போகிறதில்ல அப்படின்ற மாதிரி நேற்று சைனா கவர்மெண்ட்டும் சொல்லியிருந்துச்சு. ஸோ எல்லாருமே வந்து ட்ரம்ப்புக்கு வந்து ஆல்ரெடி சைனா வந்து எதிர்வினை ஆற்றிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ ரஷ்யாவை ஆல்ரெடி அவங்க ஒரு மாதிரி சைட் லைன் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இந்தியா கூடயும் அவங்க வந்து அதே மாதிரி கொண்டு போகிறதுன்றது கிட்டத்தட்ட அது அங்கே போய் தான் முடியும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலே வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போ போட்டிருப்பேன், in is India U S relation சொல்லிட்டு ஒரு கொஷின் மார்க்கு. ஏன்னா நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ முறிய போகுதா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருப்போம். அது வந்து நான் வந்து லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதில் வந்து ஆல்ரெடி பாஸ்ட்லேருந்து எப்படி எப்படியெல்லாம் நம்ம வந்து யூஎஸ் கூட இருந்திருக்கோம், எந்தெந்த மாதிரியெல்லாம் இருந்துருச்சு, எந்த டைமில் வந்து ரொம்ப ஒர்சன் ஆச்சு, அது வந்து இப்போ எப்படி இருக்குது, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் ஏன் நம்ம வந்து அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கோன்றதை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
இது வந்து யூஎஸில் ஒரு ஒரு கம்பேரிஷன் மாதிரி. இது என்னென்னா, இது வந்து ஏதோ தேர்ட் கண்ட்ரி கிடையாது, இது வந்து யூஎஸ்ஓடைய நியூயார்க் சிட்டி தான். அதுலேயே வந்து பாருங்கள், மழை பெஞ்சிச்சுன்னா எப்படி வந்து மக்கள் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இது என்ன சொல்ல வராங்கன்னா, மற்ற கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து குறை சொல்கிறோம், மற்ற கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணுற நேரம் பாருங்கள், யூஎஸ்லேயும் வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி தான் இருக்குது. யூஎஸ் வந்து வளர்ந்த கண்ட்ரின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் வந்து ஆனால் அங்கேயுமே தான் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ கட்டமைப்புன்றது உடனே எல்லாருமே வந்து குறை சொல்கிறதுக்கு பதிலாக ஸோ கொஞ்சம் அதை வந்து அன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இயற்கைக்கிட்டேருந்து யாரும் தப்பிக்க முடியாது, அந்த ஒரு கான்செப்ட்லையும் இதில் வந்து வருதுன்றது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய மேஜரான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த ஏரியாவில் வந்து என்கவுண்டர் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதாவது டெரரிஸ்ட்டுக்கும் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து குல்ஹாம் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. அது வந்து இன்னும் டி ரிப்போர்ட்ஸ் என்னென்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இன்னும் டீட்டெயிலாக வரல. பட் இப்போதைக்கு என்னென்னா, காலையிலேருந்து அங்கே வந்து ஒரு துப்பாக்கிச்சூடு நடந்துகிட்டு இருக்குது, டெரரிஸ்ட் வந்து அத்துமீறி தாக்குதல் நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு அதை பற்றி ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா ஃப்யூச்சர் அப்டேட்ஸில் நம்ம வந்து அதை பற்றி கண்டிப்பாக கவர் பண்ணுவோம், என்னாச்சு ஏதாச்சுன்றது. இன்றைக்கி ஈவினிங் ஒரு வீடியோ வரும், அதுலேயோ இல்லை நாளைக்கு காலையில் நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பண்ணும்போது அதை பற்றி நம்ம பேசுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் டாக்டர், அதாவது நம்மளெல்லாம் நம்ம ஃபேக் டாக்டர்ஸ் பார்க்குற மாதிரி அங்கே வந்து ஃபேக் டாக்டர், அதுவும் வந்து இவர் வந்து கார்டியாலஜிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுன்ற மாதிரி ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்ன்ற மாதிரி சொல்லி அங்கே கிட்டத்தட்ட ஆப்ரேஷன்ஸ் நிறையா பண்ணிகிட்டு இருந்திருக்கார் போல். பட் ஆனால் அவர் பண்ண ஆப்ரேஷன்ஸில் லாஸ்ட் அஞ்சு ஆப்ரேஷன்ஸுமே வந்து ஆப்ரேஷன் பண்ணவங்க அவங்க வந்து அன்றைக்கே என்றைக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்களோ அன்றைக்கே இறந்ததாக ஒரு செய்திகளெல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து நடந்திருக்கு வந்து பார்த்திங்கன்னா யுனைடெட் கிங்டம் இங்கிலாந்தில். அந்த ஃபேக் டாக்டர்ஸ் அந்த ஃபேக் கல்ச்சர்ன்றது பாருங்கள் எங்கே வரைக்கும் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டான்னு சொல்லிட்டு ஃபேக்காக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக மிகவும் ஒரு மாதிரி நம்மளுக்கு வருத்தத்தை தருது. நம்மளுக்கு எல்லாருமே உலுக்குன ஒரு நியூஸ்னால் வந்து ரித்தன்யாவுடைய நியூஸ். அவர்களுடைய தற்கொலை வந்து நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப கவலைப்பட வச்சுச்சு. ஏன்னா அவங்களுடைய தற்கொலைன்றது வரதட்சணை கொடுமை, அதுக்கப்புறமா அவங்களுடைய ஹஸ்பண்ட், அவங்களுடைய மாமனார் மாமியார் அவங்களாம் சேர்த்து எவ்வளோ கொடுமைப்படுத்தி அந்த ஒரு வாழ வேண்டிய ஒரு உயிரை வந்து பறிச்சிட்டாங்க. கண்டிப்பாக Rithanya அக்கா அவர்களுடைய மரணன்றது நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு வந்து சரி. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, நேற்று வந்து கோர்ட்டில் வந்து ஹியரிங் நடந்துருந்துச்சு. அப்போ வந்து கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க தெளிவாக, நீங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட சீக்கிரமாக வந்து அதை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நீங்கள் ஃபைல் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்குது, ஒழுங்கான முறையில் விசாரித்து அந்த எல்லாத்துக்கான டி டீட்டெயிலாக ஒரு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட ஹைகோர்ட் கேட்டிருக்கு. அவருடைய அப்பாவும் அம்மாவும் அவங்கள எவ்வளோ அழகாக வளர்த்திருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த பொண்ணு இறந்த பின்னாடி அது அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்குன்றது நம்ம பார்த்துருப்போம். எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், என்னென்ன நடந்துச்சு, எது நடந்துச்சு, அவங்க தாயும் தந்தையும் எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டுருக்காங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ ஹைகோர்ட் அதான் சொல்லியிருக்கு, ரிப்போர்ட் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுக்கல, முறையாக விசாரிச்சுட்டு பதினாலாந்தேதி வந்து ரிப்போர்ட் வந்து ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா டெக் ரிலேட்டடான ஒரு நியூஸ். இது வந்து ஸ்டார்ட் அப் ரைட்டரை பற்றினது. அது வந்து ஸ்டார்ட் அப் அவங்க வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருந்துச்சு. தென் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அது ஏஐ எல்லாம் வந்த பின்னாடி, ஏஐ எல்லாம் அது யூஸ் பண்ண பின்னாடி இது வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய கிளைண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து பில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸில் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்குது மணியை. இது வந்து கண்டென்ட் ஆட்டோமேஷன் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே வரும். இது என்னன்னா நம்மளுடைய கண்டென்ட்ஸ் இப்போ சோஷியல் மீடியா போஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஆட்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி எல்லாம் விஷயத்தெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொன்றா இது பண்ணும்போது டிசைன் பண்ணியிருந்தாங்களா பாலிசு. இப்போ எல்லாமே ஏஐ வந்த பின்னாடி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்த பின்னாடி எல்லாமே வந்து கண்டென்ட்டை வந்து ஆட்டோமேட்டாக பண்ணுறது எல்லாமே. ஸோ இதனால் அவங்களுடைய கிளைண்ட்ஸுக்கு எல்லாமே வந்து எவ்வளோ மில்லியன்ஸ் வந்து சேவ் ஆயிருக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி எவ்வளோ லேபர்ஸ் வச்சு அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து குறைச்சிட்டு இருக்காங்க. அதான் சொல்லுவாங்களே, ஏஐ வந்தோடனே வேலை குறைஞ்சிச்சு குறைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு. பட் உண்மைதான். பட் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா ஏஐ வந்து இப்போ வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுது. ஏ ஏஐ தெரிஞ்சவங்க ஏஐ தெரியாதவங்களை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இது வந்து ஜஸ்ட் ரீப்ளேஸ் தான், இது வந்து வேலையெல்லாம் விட்டு தூக்கல அப்படின்ற மாதிரி நம்மளை பெரிய பெரிய சிஇஓஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எஸ், இது வந்து அந்த ஸ்டார்ட் அப் ரைட்டருன்றதை பற்றி தான் இது நியூஸ் வந்து. எஸ், இதெல்லாம் தாங்க இன்றைக்கான முக்கியமான ஒரு சில அப்டேட்ஸ், முக்கியமான நியூஸ் அதெல்லாமே. ஷோ அந்த சோலார் எக்லிப்ஸை பற்றி நேற்று உடைய வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க அதை பாருங்கள். இதே மாதிரி டெய்லியும் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் செலவு செய்கிறதுனால நம்மளுடைய அன்றாட நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாங்க. வணக்கம், Tamil Nunnukam.